Bonjour tous. Vous allez bien? Oui, je vais bien. Merci. Et vous? Je vais bien, merci. Okay, இன்றைக்கி வந்து நம்ம கொஞ்சம் லிட்டில் பிட் ஆஃப் கிராமர் பார்க்க போகிறோம். ஸோ முதல்ல வந்து ஆர்டிகிள்ஸ்ன்னு சொல்லுவோம் இங்கிலீஷில். ஸோ இது வந்து ஃப்ரெஞ்சில் வந்து les articles en français. Les articles en français. Articles in French. So les articles indéfinis. So இது எல்லாமே நீங்கள் வந்து இந்த லியோசம் போடுறீங்க. Les articles indéfinis, okay, which means indefinite articles. So indefinite ஆர்டிகிள்ஸ்ன்றது வந்து என்னன்னு சொன்னால் ஒரு ஓருன்னு சொல்கிறோம் இல்லையா? ஸோ தமிழில் வந்து ஓர் ஆடு, ஒரு மாடு. ஸோ நான் சொல்லும்போது பாருங்கள், ஓர் ஆடு ஒரு மாடுன்னு சொன்னேன். ஏன்னா உயிரெழுத்து தமிழில் இருக்க உயிரெழுத்து வந்துச்சுன்னா அதுக்கு ஓர் தான் சொல்லணும். எழுத்துக்கள் வந்துச்சுன்னா, உயிர்மெய் எழுத்துக்கள் வந்துச்சுன்னா ஒரு சொல்லணும். இது வந்து நிறைய பேருக்கு தெரியாது. எல்லாமே ஓ ஒரு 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 ஆடே சொல்லிடுவாங்க. ஆக்சுவலாக சொல்ல வேண்டியது சரியான இலக்கணம் வந்து ஓர் ஆடு, ஒரு மாடு, ஒரு வீடு, ஒரு காடு, ஓர் இலை, அப்படி தான் சொல்லணும். ஸோ அந்த மாதிரி ஆங்கிலத்தில் வந்து நம்ம வந்து ஏற்கனவே படிச்சிருக்கோம், ஏ ஆன்னு படிச்சிருக்கோம். ஸோ ஏன்றது கான்சனண்ட்டுக்கு முன்னாடி போடணும், ஆனுன்றது சாரி ஆனுன்றது ஒய்எலுக்கு முன்னாடி போடணும். ஆக்சுவலாக இங்கிலீஷில் வந்து ஏஇஐஓயூன்னு அஞ்சு ஒய்எல் இருக்குது, வாவல்ஸ் இருக்குது. ஃப்ரெஞ்சில் வந்து ஆறு ஒய்எல் இருக்குது. அது ஒரு நாளைக்கு வந்து நம்ம பார்ப்போம். எல்லாமே சேர்த்து தான் ஏஇஐஓயு, பட் இக்ரெக்குன்னு ஒன்று அடிஷ்னலாக இருக்குது. ஸோ நம்ம இன்னும் ஃப்ரெஞ்சு கான்சனன்ட்ஸ் ஒய்எல் இருந்து இன்னும் பண்ணலை, விரைவில் மிக விரைவில் பார்க்கலாம். ஸோ ஆ ஸோ இங்கே பாருங்கள், les articles indéfinis, indefinite articles, singulier, சங்குலியனா singular. So சிங்குலராக இருந்தால், மேஸ்குலனாக இருந்தால் en. So a and an இங்கிலீஷில். யூன் ஃபெமினா, ஃபெமினானாக இருந்தால், ஃபெமினா இருந்தால் யூன், யூன். ஸோ அது வந்து பாருங்கள், you. So ஊன்னுன்னு சொல்லக்கூடாது, யூன். ஸோ அதுக்கு நடுவில் in between U, une. Okay, a or an. So ப்ளூரியலாக இருந்தால் தே சொல்லலாம். ஸோ they, அந்த எஸ் ப்ரொனவுன்ஸ் பண்ணக்கூடாது. So if you want to say, இங்கிலீஷில் சொல்கிறது இருந்தால், if you want to say cows, forest, so அந்த எஸ்ஸுக்காக வந்து நம்ம போடுறது. அதுக்கப்புறம் இதை டிட்டர்மினேஷன் பண்ணணும்னா எவ்வளோ அளவுக்கு இருந்துச்சுன்னு சொன்னால் அதுக்கு நீங்கள் சம், எனி அந்த மாதிரி போடலாம். ஸோ நார்மலாக இந்த தேன்றதை வந்து பார்ட்டிட்டிவ்னு சொல்லுவாங்க. பார்ட்டிட்டிவ்ன்றதும் ஃப்ரா ஃப்ரான்சேலையும் பார்ட்டிட்டிவ் தான். ஸோ நீங்கள் அதை பற்றிலாம் வந்து க ரொம்ப கவனமாக இது பண்ணிக்க வேண்டாம். ஸோ நான் உங்களுக்கு சொல்லணும் இது என்ன அப்படின்றது ஒரு ஐடியா கொடுக்கறதுக்காக தான் நான் இதெல்லாம் பாசிட்டிவ் பாசிட்டிவ்லாம் உங்களுக்கு சொல்கிறேன். பட் நீங்கள் மெயினாக இந்த வார்த்தைகளை மாத்திரம் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அதுவே உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் கம்யூனிகேஷனுக்கு. அதுக்காக தான் உங்களுக்கு சொல்கிறது எல்லாமே. ஸோ இப்போ வந்து இன்னு பொம்முனா ஃபெமினானா இருந்தால் இன்னு பொம்முன்னு சொல்லுவோம். ஆன் க்ரோசோனா ஆ சொல்லுவோம். இது ஏற்கனவே நம்ம படிச்சிருக்கோம். ஸோ குவான்டிட்டியில் ஒரு பல பல ஆடுகள் இருந்துச்சுன்னு சொன்னால் தே. ஓகே, ஸோ தே ஷெவ்ர். உங்களுக்கு எவ்வளோ நம்பர்னே தெரியாது. தே ஷெவ்ர். ஷெவ்ருன்றது ஏற்கனவே நான் உங்களுக்கு எழுதியிருக்கேன்னு நினைக்கிறேன் இன்னொரு லெசனில். ஸோ அது மாதிரி தெரிஞ்சுக்கலாம். இல்லை des bananes, like some bananas. இப்போ இதுவே வந்து டெஃபினட் ஆர்டிகல்ஸ், அதுக்கு வந்து ஃப்ரான்ஸில் எப்படி சொல்லுவோம்னா les articles définis. So நான் அந்த ஈக்கு அக்ஸாந்த் எக்கு போட மறந்துட்டுருக்கேன், désolé. Les articles définis, definite articles en français. So இங்கிலீஷில் சொல்கிறது இருந்தால் டெஃபினட் ஆர்டிகிள்ஸ் இன் இங்கிலீஷ். நான் ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணிகிட்ருக்கேன், இங்கே கலந்துட்டுருக்கேன். Definite articles in French. Okay, les articles définis. So இதில் பார்த்தீங்கன்னா லு இருந்தால் மேஸ்குலின், ஸோ the சொல்கிறோம் இங்கிலீஷில். லாவாக இருந்தால் ஃபெமினாக இருந்தால் லா சொல்கிறோம், த. ஸோ லேன்றது வந்து ப்ளூரல், அது ஃபெமினாக இருந்தாலும் சரி மேஸ்குலினாக இருந்தாலும் சரி லே சொல்லிடுவீங்க. ஸோ லு, லா, லே. இப்போ அடுத்தபடியாக வந்து ப்ரெப்போசிஷன்ஸ் பார்க்க போகிறோம். ஸோ அது வந்து ஃப்ரெஞ்சில் வந்து லே ப்ரெப்போசிஷியோன், சிங்குலராக சொல்கிறது லா ப்ரெப்போசிஷியோன். ஓகே, ஸோ இந்த ப்ரெப்போசிஷன்ஸுன்றது இங்கிலீஷில் சொன்னால் எஸ்ன்றது சொல்கிறோம், ஃப்ரெஞ்சில் நம்ம எஸ் சொல்ல மாட்டேங்கிறோம். எப்படி கண்டுபிடிப்போம்? லே, லே ப்ரெப்போசிஷியோன். ஸோ இந்த லே சொல்கிறதுனால நீங்கள் ப்ளூரலில் சொல்கிறீங்கன்றது கிளியராக தெரியும். ஸோ லா ப்ரிப்போசிஷியோன்னா சிங்குலர் சொல்கிறீங்கன்னு அர்த்தம். ஓகே, ஸோ ஏற்கனவே சில ப்ரொபோசிஷன்ஸ்லாம் நம்ம பார்த்தோம் இல்லையா? ஸோ ஆ அந்த ஏ மேலே அக்ஸாந்த் கிராவ் அக்ஸான் கிராவ் போட்டிருந்தாங்கன்னா அது வந்து ஆ. ஸோ அவேக் ஜி டி வந்து ஜி. ஸோ ஆனால் வந்து அட்டாவும் இருக்கலாம், டூவாகவும் இருக்கலாம். ஸோ நம்ம தமிழில் சொல்கிறதா இருந்தால் இல்லை, இந்த இடத்தில், அதற்கு, இதற்கு அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அதனுடன், இதனுடன் சொல்கிறோம் இல்லையா? அந்த அதனுடன் இதனுடன்றது அவைக்கில் வரும். ஸோ இந்த குட்டி குட்டி அந்த வார்த்தைகள், சின்ன சின்ன வார்த்தைகள் வந்து அதை தான் வந்து ப்ரெப்போசிஷன்னு சொல்கிறோம் இதில். ஸோ இதில் வந்து உங்களுக்கு இந்த சின்ன சின்ன வார்த்தைகளில் கொஞ்சம் போடுறது உங்களுக்கு சிரமமாக இருக்கும். அதனால் வந்து இப்போ ரொம்ப அதில் கான்சன்ட்ரேஷன் பண்ணாமல் உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி விட்டுறேன். அதுக்கப்புறம் சென்டென்ஸில் வரும்போது நம்ம பார்க்கலாம் இது. ஸோ ஆன்றது அட் அல்லது டு, அவைக்குன்றது வித்து, டி இதுன்றது வந்து இதிலிருந்து, இதற்காக அப்படின்னு தமிழில் சொல்கிறோம். ஆஃப், ஃப்ரம் ரெண்டுமே இருக்கலாம்.
இப்போ நான் எதுக்காக வந்து உங்களுக்கு இந்த லூ, லா, லேலாம் சொல்லி கொடுத்தேன்னா, இப்போ வந்து நேற்றுக்கே ஒரு இன்னும் இதுக்கு முன்னாடி இருந்த லெசனில் நம்ம பார்த்தோம் இல்லையா? ஸோ ஒரு இடத்துக்கு போகிறதா இருந்தால் எப்படி சொல்கிறதுன்னு சொல்லிட்டு. ஸோ ஜெமைக்கான்றது ஒரு நாடு இல்லையா? ஸோ அந்த நாட்டுக்கு வந்து அது ஃபெமினா நாடு. ஸோ லா ஜமைக்குன்னு சொல்லுவோம், ஏன்னா லா போட்டிருக்கோம். அதுக்கு மேலே இருக்குது பாருங்கள், அந்த ஐக்கு மேலே ரெண்டு புள்ளி வைப்போம், அதுக்கு பேர் வந்து ஐ ட்ரெமான்னு சொல்லுவோம், ட்ரெமா அதுக்கு பேர். ஸோ ஜமைக்கான்றது ஃபெமினா கண்ட்ரியாக இருக்கிறதுனால நம்ம லா ஜமைக்குன்னு சொல்கிறோம். அப்போ I am going to ஜமைக்கான்னு இப்போ நான் வந்து இங்கே வந்து உங்களுக்கு இங்கிலீஷில் முதல்ல போட்டுட்டேன். ஏன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியணுன்றதுக்காக. நான் ஜமைக்கா நாட்டுக்கு போகிறேன், நானுன்றது ஐயாயிடுது, போகிறேன்றது வந்து I am going ஆகிடுச்சு. ஏன்னா இங்கிலீஷில் வந்து அது டெம்ப்ரவரி ஆக்டிவிட்டியாக இருக்கும்போது நம்ம ஐ ஆம் கோவிங்னு போடணும். ஐ கோனா எவ்ரிடே போகிற மாதிரி அர்த்தம் ஆகிடும். அதனால் தமிழில் வந்து போகிறேன், போய் கொண்டிருக்கின்றேன்னா இப்போ போயிட்டுருக்கிறதுக்கு நம்ம சொல்லுவோம். போகிறேன்றது நம்ம வந்து டெம்ப்ரவரியாக போகிறதா இருந்தாலும் போகிறேன்றதை நம்ம தமிழில் சொல்லிடலாம். ஸோ நான் நான் ஜமைக்காவுக்கு போகிறேன், I am going to Jamaica. So இப்போ இந்த ஐன்றது ஜே ஆகிடுச்சு, ஆம் கோவிங்கிறது வே ஆகிடுச்சு, ஜிவே. ஸோ இந்த டூன்றதுக்கு மாத்திரம் பாருங்கள். ஸோ டூன்றது ஆ ஆயிடுச்சு உங்களுக்கு ப்ரெப்போசிஷன். ஆனால் ஜமைக்கா வந்து இங்கிலீஷில் வெறும் ஜமைக்கா தான் போட்டிருக்கோம். ஃப்ரெஞ்சில் சொல்கிறது வந்து லா ஜமைக்கான்னு சொல்லணும். ஸோ இங்கே நான் ஸ்பெல்லிங்கை மா மாற்ற மறந்துட்டேன். இந்த இடத்துல பாருங்கள், இந்த ஜமைக்கா வந்து நான் இப்படி போடணும், நான் மறந்துட்டேன் அதை இங்கிலீஷ்லேயே போட்ட மாதிரி. ஸோ இந்த இதுதான் வரணும் உங்களுக்கு. ஸோ இது மாத்திரம் வந்து நீங்கள் ரிப்ளேஸ் பண்ணிக்கோங்க எழுதும்போது. So je vais à plus la Jamaica, à la Jamaica. So நீங்கள் ஆவையும் லாவையும் சேர்த்திங்கன்னா அது அப்படியே தான் இருக்கும், எதுவுமே மாறவே மாறாது, அப்படியே இருக்கும். ஓகே, அப்போ நீங்கள் இங்கே பெண் கண்ட்ரிக்கு அந்த அந்த நாட்டிலோட பேரை வச்சு தான் வந்து நம்ம வந்து ஸோ இங்கே வந்து ஈயில் முடிஞ்சிருக்கு, இது ஈயில் முடிஞ்சிருக்கிறதுனால அது ஃபெமினா கண்ட்ரி ஆச்சு. நான் இங்கே இங்கிலீஷில் போட்டதுனால உங்களுக்கு அது சரியாக வரல இல்லையா? ஸோ ஈயில் முடிஞ்சதுனால அது ஃபெமினா கண்ட்ரி ஆகிடுச்சு. ஸோ அதனால நம்ம லா போடுறோம். அப்போ à la Jamaïque. Okay, I'm going to Jamaica, je vais à la Jamaïque. இப்போ இதுவே இன்னொரு நாடு பாருங்கள், கனடா. கனடாவுக்கு போகிறதா இருந்தால் கனடா வந்து மாஸ்குலின், ஏன்னா அது ஏல முடியுது, ஈல முடியல. Le Canada masculin. Okay, so she is going to Canada. So she வந்து எல் ஆயிடுச்சு, is going வந்து வாவாயிடுச்சு, எல்வா. டூன்றது ஆவாயிடுச்சு. ஆனால் கனடா வந்து வெறும்னா கனடா நம்ம போட முடியாது இல்லையா? ஃப்ரெஞ்சில் லூ கனடா போடணும். அப்போ ஆ ப்ளஸ் லூ எப்பொழுதுமே ஓவாக மாறிடும், அலுவாக இருக்க முடியாது. ஆ ப்ளஸ் லூன்னு எப்போதுமே எழுத முடியாது நம்ம. ஸோ ஆ ப்ளஸ் இந்த ஆவும் இந்த லூவும் ஓவாக மாறிடுது.
So elle va, elle va au Canada. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி சொல்லக்கூடாது எப்போதுமே. Elle va au Canada. இதுவே இங்கே பாருங்கள், Je vais à la Jamaïque. Okay, இங்கே elle va au Canada. Not ஆலு எப்போதும் சொல்லக்கூடாது. Elle va au Canada. Okay, so இதுதான் நேத்திக்கு நம்ம படிச்சிருப்போம் இல்லையா முன்னாடி லெசனில். அதுக்காக தான் உங்களுக்கு வந்து எப்படி விளக்கம் கொடுத்துருக்கேன். ஸோ இப்போ இங்கே பாருங்கள், they are going to the United States. So அவங்க வந்து யுனைடெட் ஸ்டேட்ஸுக்கு போகிறாங்க, அமெரிக்கா நாட்டுக்கு போகிறாங்க. ஸோ அவள் அல்லது அவர் கனடாவுக்கு போகின்றார் அப்படின்றதுக்கு தான் elle va au Canada. She is going to Canada. They are going to the United States. They வந்து இல்வோ இல்லை ஆயிடுச்சு. ஆர் கோவிங் வந்து ஓ ஆயிடுச்சு. ஸோ இந்த டூ ஆ ஆயிடுச்சு. இது ப்ளூரலில் இருக்கிறதுனால இங்கே பாருங்க, இங்கே ப்ளூரல் யுனைடெட் ஸ்டேட்ஸ், அப்போ இங்கே லே போடணும் தக்கு. ஸோ ஃப்ரெஞ்சில் வந்து உங்களுக்கு வந்து லூ கனடா அந்த மாதிரி போடுறோம். ஆனால் இங்கிலீஷில் வந்து வெறும் டு கனடா தான் போடுறோம். இதே வந்து நிறைய நாடுகள் இருந்துச்சுன்னா மாத்திரம் பாருங்கள், ஒரு கூட்டமான நாடுகள் இருந்துச்சுன்னா த போடுவோம். The United States, the United Kingdom, because நாலஞ்சு ஸ்டேட்ஸ் யுனைடெட் கிங்டமில் வந்து சேர்ந்துருக்கு. ஸோ எப்படி வந்து இந்தியாவில் வந்து உங்களுக்கு வந்து தமிழ்நாடு, தெலுங்கானா, ஆந்திர பிரதேசம், கர்நாடகா, கேரளா, இந்த நாலு ஸ்டேட்டும் சேர்ந்து தான் சவுத் இந்தியாவாக இருக்குது இல்லையா இந்தியாவில். ஸோ அதே மாதிரி இங்கேயும் பார்த்தீங்கன்னா யுனைடெட் கிங்டத்துலேயும் பார்த்தீங்கன்னா England, Wales, Scotland, Northern Ireland, இது நாலும் சேர்ந்து தான் வந்து யுனைடெட் கிங்டமாக இருக்குது. அயர்லாண்டுன்னு ஒன்று தனியாக இருக்குது. அவங்க யூரோப் யூரோப்பில் இருக்காங்க இப்போ அவங்க. ஸோ யூரோப்போட ஜாயின் பண்ணிட்டாங்க. ஸோ அது வேறு இது. அந்த மாதிரி வந்து நாலு குரூப்பாக இருக்கும்போது இந்த தன்றது யூஸ் பண்ணணும். அதுக்காக தான் the United states. இதில் வந்து ஃபிஃப்டி ஸ்டேட்ஸ் இருக்குன்னு நேற்றே நான் சொன்னேன் உங்களுக்கு இல்லையா. ஸோ இதுக்கு முன்னாடி ஃபார்ட்டி எயிட் ஸ்டேட்ஸ் தான் இருந்துச்சு. அலாக்ஸா என்ன சொல்கிறது, அலாஸ்காவும் ஹொவாயும் வந்து லேட்டராக சேர்ந்தவங்க. அதனால ஃபிஃப்டி ஸ்டேட்ஸு. அந்த ஃப்ளாகில் பார்த்தீங்கன்னா ஐம்பது ஸ்டார் இருக்கும். ஃபர்ஸ்ட் லைனில் வந்து ஆறு இருக்கும். ஸோ ரெண்டாவது லைனில் அஞ்சு இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அது கனெக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஃபைவ் டைம்ஸ் சிக்ஸ் வந்து தேர்ட்டி ஆகுது. அதுக்கப்புறம் இதில் வந்து ஃபைவ் டைம்ஸ் ஃபோர் டுவெண்ட்டியாக இருக்குது. அஞ்சு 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 நாலு இருபதாச்சு. மொத்தம் ஐம்பது ஸ்டார்ஸ் இருக்கும் பாருங்கள் யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஃப்ளாகில் பார்த்தீங்கன்னா. ஸோ ஃபிஃப்டி ஸ்டேட்ஸ் இருக்குது. அதனால இங்கே the United states சொல்கிறோம். ஸோ இங்கே ப்ளூரல் வந்ததுனால ஃப்ரெஞ்சில் லே போட்டுட்டோம். ஸோ இங்கே லு கனடா, லு கனடா, முன்னாடியில் லா ஜமைக்.
ஸோ இங்கே லு கனடா, இங்கே லே வந்ததுனால லே is எத்தாசுனி போடணும். நான் வந்து இங்கே இதை ம மறந்துட்டேன், நான் யூஎஸ்ஏ போட்டுட்டேன். லேஸ் எத்தாசுனி நேத்திக்கு பார்த்தோம் பார்த்தீங்களா, les États-Unis. Okay, ils vont à plus les ஓவா மாறிடும், ஓஸ் எத்தாசுனின்னு வரும். ஓகேங்களா? So ils vont aux États-Unis. So United States சொல்லக்கூடாது, ஓஸ் எத்தாசுனி. நேற்றைய லெசனில் பாருங்கள், அதில் எழுதியிருக்கேன். ரியலி சாரி, இது வந்து கொஞ்சம் போல் நான் விட்டுட்ருக்கேன் இதில். ஸோ இப்போ உங்களுக்கு புரியுது இல்லையா? நான் மெயினான இது லெசன் எதுக்கு எடுக்க வந்தேன்னா, இந்த ஆ ப்ளஸ் லு ஆ ப்ளஸ் லே எப்படி மாறுதுன்றதுக்காக தான் நான் வந்து உங்களுக்கு எடுக்க வந்தேன். ஆ ப்ளஸ் லு ஓ ஆகிடுது, ஆ ப்ளஸ் லே வந்து ஓ ஓவாக மாறுது. ப்ரொனவுன்சியேஷனில் இந்த ஓக்கும் இந்த ஓக்கும் எந்த வித இதுவுமே தனியாக சொல்லும்போது எந்த வித வித்தியாசமும் இல்லை, ஓ ஓவாக தான் இருக்குது. ஆனால் இதுவே ஓ ஜெத்தாசுனி இங்கே இடிஏஎஸ் போட்டிங்கன்னா வேவல் ஒய்யல் இருக்கிறதுனால ஓ ஜெத்தாசுனி ஆகிடுது. ஸோ இங்கே வேவல் இல்லாமல் வெறும்னு இதே மாதிரி ஏதான கான்சனன்ட் வந்துச்சுன்னு சொன்னால் அப்போ உங்களுக்கு வந்து அந்த எஸ் சவுண்டே வரவே வராது, ரெண்டுமே ஓ ஓவாக தான் இருக்கும். ஸோ நீங்கள் இப்போ புரிஞ்சுக்கிட்டீங்க இல்லைங்களா, ஓ எப்படி போடுறது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி நிறைய எக்ஸாம்பிள்ஸ் நம்ம பார்க்கலாம். ஓக்கும் அலா புலாஞ்சரின்னு சொல்லுவோம். அலா புலாஞ்சரினா பேக்கரி, பேக்கரிக்கு போகிறது. பேக்கரி புலாஞ்சரின்றது வந்து ஃபெமினா அலா புலாஞ்சரி. ஓ மார்ஷேன்னு சொல்லுவோம். ஓ மார்ஷேனா மார்க்கெட், மார்க்கெட்ன்றது வந்து masculine. So au marché, to the market. So இந்த மாதிரி வந்து நிறைய உங்களுக்கு வந்து இன்னும் போக போக நம்ம வந்து எக்ஸாம்பிள்ஸ்லாம் நிறைய பார்க்கலாம். Au revoir, bonne journée, à bientôt.